அனைவருக்கும் தமிழறிவு வணக்கம். நான் உங்கள் அறிவழகன். ச சமீபத்தில் ஒரு கோட், ஒரு பொன்மொழி படித்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நமக்கு ஏற்கனவே ஞாபகம் இருக்கிற மாதிரி ஒரு செய்தினாலும் நம்முடைய பழைய மனநிலையை மாற்றுறதுக்கான ஒரு உத்வேகத்தை தந்தது. நம்ம பொதுவாக என்ன நினச்சிக்குவோம், எனக்கு அது கிடைக்கல, என்னோட அது போயிடுச்சு, எனக்கு அது மட்டும் இருந்திருந்தால் நான் அதை சிறப்பாக பண்ணியிருப்பேன், எனக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இல்லை, அந்த வாய்ப்பு எனக்கு மிஸ் ஆயிடுச்சு, அதனால் மிஸ் ஆயிடுச்சு, இதனால் மிஸ் ஆயிடுச்சு புலம்புவோம். அவன் அந்த கோட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இழந்து போனதை நினச்சி அழுவுறதுக்கு தகுதியானவர்கள் இல்லை, உங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. ஏன்ப்பா ஏன் வாய்ப்பு இல்லை? ரொம்ப அழகாக இருக்குது. விரும்பியதை அடைவதற்காக போராடாத நீங்கள் இழந்ததை நினைத்து அழுவதற்கு தகுதி இல்லை, பயனில்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ நாம் எது நினைச்சோமோ அந்த விரும்பியதை நினைச்சு ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கிற போது தான் அது நமக்கு வெற்றியை ஈட்டி தரும். அதுக்கு நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து போராடாதப்ப நீங்கள் ஜெயிக்கலை கிடைக்கலன்னு மட்டும் வருத்தப்படுறதுல என்ன அர்த்தம் இருக்குது? எவ்வளோ அழகு. நம்ம முயற்சி பண்ணி கிடைக்காத பட்சத்தில் நம்ம அதை பற்றி சிந்திக்கலாம். முயற்சியே பண்ணாமல் அது கிடைக்கலங்கிறப்போ அது அதிர்ஷ்டமோ இல்லை விதியோன்னு சொல்லி நம்ம தப்பிச்சுக்கிறதுல, அதுக்காக வருத்தப்படுறதுல எந்த பயனும் இல்லை. விரும்பியதை அடைவதற்காக போராடாத நாம் இழந்ததை நினைத்து அழுவதற்கு தகுதி இல்லாதவர்கள். இப்படியான பயனுள்ள செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து பெறத்துக்கு என்னோட தமிழறிவு சேனலோட தொடர்பில் இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.